Hello everyone, welcome to S A S Trading Academy. B T C மார்க்கெட்டோட ஒரு குயிக்கான அப்டேட் நாம் இப்போ பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கான இந்த மார்க்கெட் அப்டேட் வீடியோவில் B T C price chart and U S D T dominance இது ரெண்டையும் கம்பேர் பண்ணி நம்ம இப்போ பார்க்கலாம். ஓகே, லாஸ்ட் ஒரு த்ரீ டேஸாக பார்த்தீங்கன்னு சொன்னால் மார்க்கெட் வந்து ஒரு லட்சத்தி பத்தாயிரத்துலேருந்து எக்ஸாக்டாக ஒரு லட்சத்தி இரண்டாயிரத்தி எண்ணூறு வரைக்கும் மார்க்கெட் வந்து விழுந்திருக்கு. ஸோ மார்க்கெட்டை பொறுத்தவரை இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு டம்பாக பார்க்க முடியுது. ஒரு எதிர்பார்க்காத நேரத்தில் மார்க்கெட் வந்து இப்படியான ஒரு கரெக்ஷனுக்கு கொடுத்துருக்கு. பட் இதை நாம யூஎஸ்டிடி டாமினன்ஸோட கொஞ்சம் கம்பேர் பண்ணி பார்க்குற சந்தர்ப்பத்தில் யூஎஸ்டிடி டாமினன்ஸ் இந்த இடத்துல அந்த டம்புக்கான காரணத்தை நமக்கு பார்க்கக்கூடியதாக இருக்கும். யூஎஸ்டிடி டாமினன்ஸ்ல ஒரு ஒரு அப் ட்ரெண்ட் ஒன்று ஃபோர்வர்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அப் ட்ரெண்ட் ஒன்று மார்க்கெட் ஃபார்ம் பண்ணி இருந்துச்சு. இந்த இடத்துல ஒரு அப் ட்ரெண்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு லோ, ஒரு ஹை, எகெயின் லோ, ஒரு ஹை ஒன்று ஃபார்ம் பண்ணிருந்துச்சு மார்க்கெட். இந்த லோவை மார்க்கெட் இந்த இடத்துல பிரேக் டவுன் பண்ணி எகெயின் இந்த இடத்துல இருக்கிற சந்தர்ப்பத்தில் தான் பிடிசி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு லட்சத்தி பத்தாயிரத்துல மார்க்கெட் வந்து ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருந்துச்சு மார்க்கெட் வந்து அப் ஆகுறதுக்கு. எகெயின் இந்த யூஎஸ்டி டாமினன்ஸ் இந்த இடத்துல இருந்து ஒரு ரீடெஸ்ட்டுக்காக மார்க்கெட் மேலே போயிருக்க சந்தர்ப்பத்துல தான் பிடிசியோட பிரைஸ் வந்து இப்போ அதாவது ஒரு லட்சத்தி பத்தாயிரத்துல இருந்து ஒரு லட்சத்தி ஏழாயிரம் வரைக்கும் மார்க்கெட் வந்து இப்போதைக்கு டவுன் ஒன்று ஃபேஸ் பண்ணி இருக்கு. இதுதான் பிடிசி அண்ட் யூஎஸ்டி டாமினன்ஸ்ல இருக்கக்கூடிய ஃபோர் ஹவர்ஸ் ப்ரைஸ் சார்ட் ஒரு முக்கியமான அப்டேட்டாக பார்க்கப்படுது. ரைட், ஸோ மார்க்கெட்டை பொறுத்தவரையில் அடிக்கடி இந்த மாதிரியான கிராஷ் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ நாம கொஞ்சம் அலர்ட்டாக இருக்கணும். மார்க்கெட் டைரக்ஷனை சரியாக நாம அனலைஸ் பண்ணி ப்ரிடிக்ட் பண்ணி மார்க்கெட்டை ட்ரேட் பண்ணணும்னு சொன்னோமா நாம இந்த மாதிரியான ஒரு கிராஷ் ஆகிற சந்தர்ப்பத்தில் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஓகே, ரைட், இந்த இடத்துல மார்க்கெட் பாருங்க. இப்போ எக்ஸாக்டா ஒரு ஒரு லட்சத்தி ஆஹ் இரண்டாயிரத்தி எழுநூறு அந்த அடிப்படையில் மார்க்கெட் வந்துச்சு. எகைன் வந்துட்டு ஒரு பொடி க்ளோஸ் வச்சிருந்துச்சு. பார்த்தீங்கன்னு சொன்னா எக்ஸாக்டா பாருங்க, ஒரு லட்சத்தி ஐயாயிரத்தி இருநூறு அந்த ரேஞ்சில் வந்து மார்க்கெட் வந்து லாஸ்ட்டாக பொடி க்ளோஸ் வச்சிருந்துச்சு. ஸோ இது வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு சப்போர்ட் ஏரியாவில் பிடிசியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரிவர்சல் ஆகி இருக்கு. ஸோ அதால தான் இந்த ஏரியா நம்ம இப்போதைக்கு கொஞ்சம் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ இது எப்படியாப்பட்ட ஒரு ஏரியான்னு சொன்னா பாருங்க, முக்கியமா ஒரு weekly and monthly pivot. Okay, weekly pivot and monthly pivot indicator படி பார்க்கும்போது அது இந்த இடத்துல நமக்கு ஒரு சப்போர்ட்டாக ரியாக்ட் ஆகியிருக்கு. ஸோ எக்ஸாக்டாக மந்த்லி பிவோட்ல பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு விக் ஒன்று கொடுத்துருக்கு. அதே போல் வீக்லி பிவோட்ல பொடி க்ளோஸ் வைத்து மார்க்கெட் வந்து ரிவர்சல் கொடுத்துருக்கு. இது ஒரு புல்லிஸ் மார்க்கெட் ரிவர்சல் சைனாக பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் லைட் ப்ளூ லைனை பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து குவார்டர்லி பிவோட்டோட ஒரு ரெசிஸ்டன்ஸ் லைனாகவும் இந்த இடத்துல ரியாக்ட் பண்ணிருக்கு. ஸோ இதுவும் மார்க்கெட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு புல்லிஸ் பக்கம் ரிவர்சல் ஆகிறதுக்கான ஒரு சைனா இந்த இடத்துல பார்க்கப்படுது. ரைட், அடுத்து இன்னும் ஒரு சப்போர்ட்டை நம்ம பார்க்கலாம். என்னன்னு கேட்டால் பிடிசி யூஎஸ்டிடி ஃபோர் ஹவர்ஸ் சார்ட்டை பொறுத்தவரையில ஸோ இந்த மாதிரியான ஒரு லோ இந்த ஏரியா பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு லட்சத்தி ரெண்டாயிரத்தி இருநூறு அந்த ரேஞ்சுக்கு மார்க்கெட் ஆல்ரெடி டம்ப் பண்ணி கொடுத்து இருந்துச்சு. ஸோ அதில் நேம் கனெக்ட் பண்ணுற சந்தர்ப்பத்தில் எகெயின் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சப்போர்ட் லைன்ல இருந்து மார்க்கெட் வந்து அந்த சப்போர்ட்டுக்கு மேலேயே பொடி க்ளோஸ் வைத்திருக்கு. இதுவும் ஒரு ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டாக பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஒரு ஒன் ஹவர்ல பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், ஒரு inverse sorry head and shoulder pattern வந்து ஃபார்ம் ஆகி இருந்துச்சு. ஆல்ரெடி நம்ம இதை வந்து ப்ரீவியஸாக மார்க்கெட் அப்டேட் வீடியோவில் நம்ம பார்த்துருந்தோம். ஓகே, ஸோ இந்த ஹெட் அண்ட் ஷோல்டர் ஒரு நெக் லைனை நம்ம பார்க்கலாம். ஓகே, ஸோ நெக் லைன் ஒரு லைன் சார்ட் போட்டு பார்க்கும்போது இந்த மாதிரியான ஒரு நெக் லைன். ஸோ இந்த நெக் லைனே மார்க்கெட் வந்து இந்த இடத்துல ரிவர்சல் ஆகிறதுக்கான காட்டப்படுது. அதே போல் மார்க்கெட்டை ஹை, ஓகே, ப்ரீவியஸாக இருக்கக்கூடிய இந்த ஒரு லட்சத்தி பன்னிரெண்டாயிரம் ஆல் டைம் ஹைல இருந்து மார்க்கெட் டவுன் எடுத்திருக்கிற அந்த ஒரு ரெசிஸ்டன்ஸ் லைனை பார்க்கும்போதும், ஸோ இதுலையும் ஒரு லைன் சார்ட் போட்டு பார்க்குற சந்தர்ப்பத்தில் இந்த ஸோ இந்த லைட் கலர் ப்ளூ லைனை பாருங்க, இதுலையும் மார்க்கெட் எக்ஸாக்டா இந்த இடத்துல இருந்து ரிவர்சல் கொடுத்துருக்கு. ஸோ மார்க்கெட் இப்போ ஒரு சரியான இடத்துல இருந்து மார்க்கெட் புல்லிஸ் பக்கம் ரிவர்சல் கொடுத்துருக்கு. இது ஒரு நல்ல சைனா இந்த நேரத்தில் நம்ம பார்க்கணும். பல பேர் மார்க்கெட் டவுன் ஆகிற சந்தர்ப்பத்தில் பெனிக் ஆகி மார்க்கெட்ல இருந்து செல் பண்ணிட்டு மார்க்கெட்ல இருந்து வெளியில போறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு. காரணம், மார்க்கெட் கண்டினியூவா செல் ஆகி கொண்டிருக்கிற சந்தர்ப்பத்தில் ஃபர்தரா இன்னும் மார்க்கெட் செல் ஆகும் என்று சொல்லி பெனிக்ல வெளியில போவாங்க. பட் இப்படி மார்க்கெட் டவுன் ஆகிற சந்தர்ப்பத்தில் தான் நாம மார்க்கெட்ல வந்து அலர்ட்டா இருக்கணும். சரியான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிற சந்தர்ப்பத்தில் சரியான ஒரு சப்போர்ட் கிடைக்கிற ஏரியாவில் நாம மார்க்கெட்ல என்டர் பண்ணணும். இப்படி மார்க்கெட்ல ஒரு சரியான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சி அதில் என்டர் பண்ணினாதான் நமக்கு சரியான ப்ராஃபிட் இந்த இடத்துல இருந்து எடுத்துக்கொள்ளக்கூடியதாக காணப்படும். ரைட், ஓகே, இந்த இடத்துல மார்க்கெட் இங்கிருந்து இப்போ அப் ஆகணும்னு சொன்னா என்ன மாதிரியான விடயங்கள் நடக்கணும்? ஓகே, யூஎஸ்டி டாமினன்ஸை பொறுத்தவரையில பார்த்தீங்கன்னு சொன்னா நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு ரீடெஸ்ட்டுக்காக மார்க்கெட் மேலே போய் அகெயின் டவுன் கொடுக்குதுன்னு சொல்லி. ஸோ இதுல ஃபோர் ஹவர்ல பார்க்குற சந்தர்ப்பத்தில் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு பீரிஸ் சொச்சோண்டு மார்க்கெட் வந்து கொடுத்துருக்கு யூஎஸ்டி டாமினன்ஸ்ல. ஸோ யூஎஸ்டி டாமினன்ஸ்ல மார்க்கெட் வந்து டவுன் பக்கத்துக்கான ஒரு சிக்னல் நமக்கு காட்டுது. ஸோ எகெயின் இந்த இடத்துல போயிருக்குது ஒரு ரீடெஸ்டாக பார்க்கப்படுது இந்த லைன்ல. அதே போல எஸ்எம்சி படி பார்த்தோம்னு சொன்னா இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு ஆர்டர் பிளாக், ஓகே, அந்த ஆர்டர் பிளாக்ல வந்து மார்க்கெட் வந்து ரிவர்சல் ஆகிருக்கு. எக்ஸாக்டா பாருங்க, நான் ஜூம் பண்ணி காட்டுறேன். இந்த இடத்துல அந்த லைனை மார்க்கெட் பிரேக் பண்ணல, அப் சைடுக்கு எக்ஸாக்டா ஒரு விக் ஒன்று கொடுத்துட்டு மார்க்கெட் டவுன் ஆகிருக்கு. எகெயின் மார்க்கெட் இந்த பீரிஸ், ஓகே, யூஎஸ்டி டாமினன்ஸ்ல பீரிஸ் ட்ரெண்ட் வந்து கண்டினியூஸ் ஆகணும்னு சொன்னா இந்த லோவை மார்க்கெட் எகெயின் வந்து பிரேக் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த லோ மார்க்கெட் பிரேக் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்படி மார்க்கெட் பிரேக் டவுன் பண்ணுச்சுன்னு சொன்னா இந்த லோவை பிடிசியில நமக்கு இந்த ஏரியாவில இருந்து ஒரு புல்லிஷ் சைனை பார்க்கக்கூடியதா இருக்கும். ஓகே, நான் கேண்டில் சார்ட் போட்டுக்கொள்றேன். இந்த ஏரியாவில இருந்து மார்க்கெட் வந்து அப் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ரைட், யூஎஸ்டி டாமினன்ஸ் இப்படி பீரிஸ் ட்ரெண்ட் கண்டினியூ ஆகணும்னு சொன்னா உங்களுக்கு தெரியும். என்னுடைய ப்ரீவியஸ் மார்க்கெட் அப்டேட் வீடியோவில் எடுத்து பாருங்க. இப்படி யூஎஸ்டி டாமினன்ஸ்ல எல்லோ கலர் லைன் ஒன்று இருக்கும். அதாவது Two thousand seventeen twenty one twenty three இந்த காலகட்டத்தில் ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டாக ரியாக்ட் பண்ணக்கூடிய ஒரு லைன் தான் இந்த yellow colour line. So market U S D dominance again two thousand twenty ஃபைவ்ல இந்த லைனுக்கு மார்க்கெட் டச் பண்ணுச்சுன்னு சொன்னால் பிடிசியில் ஒரு அப் ஒன்று பார்க்கலாம். வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த பீரிஸ் ட்ரெண்ட் கண்டினியூ ஆனிச்சுன்னு சொன்னால் இந்த எல்லோ கலர் லைன் வரைக்கும் வெயிட் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதே போல் B T C and U S D price chart எடுத்துட்டோம்னு சொன்னோமா, என்னுடைய ப்ரீவியஸ் வீடியோவில் எடுத்து பாருங்க. இப்படி மேலே அப்சைடு ஒரு ரெசிஸ்டன்ஸாக ஒரு ட்ரெண்ட் லைன் ஒன்று இருக்கும். அதாவது two thousand seventeen twenty one twenty three twenty four அந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய ஆல் டைம் ஐயா ரெசிஸ்டன்ஸாக ரியாக்ட் பண்ணுது. இன்னும் அது மார்க்கெட் இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல டச் பண்ணல. மேபி யூஎஸ்டி டாமினன்ஸ் டவுன் ஆகிற சந்தர்ப்பத்தில் மார்க்கெட் இங்கேருந்து அப் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப் ஆகிடுச்சுன்னு சொன்னால் ஆல் டைம் ஹை ஒரு லட்சத்தி பன்னிரெண்டாயிரம், அதையும் பிரேக் பிரேக் அவுட் கொடுத்து மேபி ஒரு லட்சத்தி பதினாலு அல்லது ஒரு லட்சத்தி பதினையாயிரம் வரைக்கும் மார்க்கெட் மூவ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இன்னும் ஒரு கன்ஃபர்மேஷன் பார்த்தீங்கன்னு சொன்னால் R S I and M A C D, okay sorry R S I and E M A, இதுலேயும் இன்னும் ஒரு கன்ஃபர்மேஷன் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போதைக்கு டவுன் எடுத்திருக்கக்கூடியது வந்து இஎம்ஏ டூ ஹண்ட்ரட்ல, ஓகே இஎம்ஏ டூ ஹண்ட்ரட்ல தான் மார்க்கெட் இந்த இடத்துல டூ ஹண்ட்ரட் இஎம்ஏல மார்க்கெட் ரிவர்சல் ஆகியிருக்கு. அதே போல மெக்டி சாரி ஆர்எஸ்ஐ பார்த்தீங்கன்னு சொன்னா ஓவர் சோல்டு ஏரியாவில இருந்து அப் ஆகி கொண்டிருக்கு. ஸோ இது ஒரு நல்ல புல்லிஷ் சைனா பார்க்கப்படுது. ஓகே, மார்க்கெட்ல இப்படியான புல்லிஷ் கன்ஃபர்மேஷன் இந்த இடத்துல சப்போர்ட் இருக்கிற சந்தர்ப்பத்துல சில நேரம் மார்க்கெட் டம்ப் ஆகிறதுக்கான வாய்ப்புன்னு சொல்லி பார்க்கும்போது இந்த இடத்துல மிகவும் அரிதாக தான் இருக்கு. ஒருவேளை இந்த லோ, அதாவது இப்போதைக்கு எடுத்திருக்கக்கூடிய ஒரு லட்சத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூறு அந்த ரேஞ்சுக்கான அந்த லோ மார்க்கெட் பிரேக் டவுன் பண்ற சந்தர்ப்பத்துல மந்த்லி பிவோட், வீக்லி பிவோட், அதே போல இப்படியான ஒரு அசெண்டிங் ஷேப்ல இருக்கக்கூடிய ஒரு சப்போர்ட்டிவ் மார்க்கெட் வந்து டவுன் சைட் பிரேக் டவுன் பண்ணுச்சுன்னு சொன்னா மார்க்கெட் வந்து பீரிஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த நேரம் மார்க்கெட்ல நம்ம அலர்ட்டா இருக்கணும். அதே போல யூஎஸ்டி டாமினன்ஸ் அகெயின் அப்போண்டு கொடுத்து இந்த ரீடெஸ்ட் பண்ண ஏரியாவை பிரேக் பிரேக் அவுட் பண்ணி அப்சைட் மார்க்கெட் மூவ் ஆகிற சந்தர்ப்பத்தில் பிடிசியோட ப்ரைஸ் ஃபர்தராக டவுன் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்படி டவுன் ஆகுச்சுன்னு சொன்னால் மார்க்கெட் உங்களுக்கு தெரியும் தொண்ணூத்தி ஆறு அல்லது அகெயின் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நைன்டி ஃபோர் தௌசண்ட் வரைக்கும் மார்க்கெட் வந்து டம்ப் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மார்க்கெட்ல எப்பொழுது நாம அலர்ட்டா இருக்கணும். இப்ப இருக்கக்கூடிய சைன் புல்லிஷ் பக்கம் ஃபேவரபிளாக இருந்தாலும் மேபி ஒரு வேளை மார்க்கெட் வந்து டவுன் சைட் டவுன் ஆகிறதுக்கான ஒரு சிக்னல் நமக்கு கொடுத்துச்சுன்னு சொன்னா மார்க்கெட்ல இருந்து நம்ம வெளியில வாரது நல்ல டிசிஷனா இருக்கும். ஸோ இந்த மார்க்கெட் அப்டேட் பொறுத்தவரை நீங்க நாளைக்கு நாளான்னைக்கு இதெல்லாம் நடக்குமான்னு கேட்டால் டெஃபினட்டா அப்படி நடக்காது. எல்லாத்துக்கும் ஒரு குறிப்பிட்ட டைம் ஒன்று எடுக்கும். ஸோ மார்க்கெட் மெல்ல மெல்ல தான் அப் ஆகும். ஸோ அது வரைக்கும் நாம மார்க்கெட்ல பொறுத்து இருக்கணும். ஓகே, முடிஞ்ச அளவு பேர்சன்ஸா இருக்கிற சந்தர்ப்பத்துல சரியான ஒரு ப்ராஃபிட்டோட மார்க்கெட்ல இருந்து வெளியில வரலாம். பெனிக்காகாம ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிற சந்தர்ப்பத்துல ட்ரேட் பண்ணுங்க. வித் ஸ்டாப் லாஸ் எப்பயுமே யூஸ் பண்ணுங்க. மீண்டும் ஒரு மார்க்கெட் அப்டேட் வீடியோ.